இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெஜிடபிள் பிரியாணி சீரக சம்பாவில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், புதினா இலை, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் ஒன்று, ஒரு 5 முந்திரி, அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 3 வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஜீரக சம்பா நான் ஒரு 600 கிராம் எடுத்திருக்கேன் நான். அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டு அதை வந்து நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஒரு 4 தக்காளி, அது கூட உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி நல்லா போட்டு வதக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கரை வந்து அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் அப்புறம் நம்ம வச்சுருக்கிற சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு அதை நல்லா மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற கா கிளப்பு தயிரை வந்து அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, முந்திரி, பச்சை மிளகாய் இது போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை ஓரளவுக்கு போகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், வதக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து நம்ம இது கூட வந்து நம்ம போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து ஒரு அரை அதை ஊற்றிக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம். அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த அரிசியை இது கூட போட்டு ஓரளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறின பிறகு ஒரு கப்பில் அளந்து தண்ணி வந்து கரெக்டாக நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ 2 கப்பு அரிசினா 3.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக வைக்கலாம். பாருங்கள், சாதம் ஒரு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற நெய்யை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு புதினா கொத்தமல்லி அது மேலே நல்லா தூவிக்கோங்க. இப்போ நல்ல ஒரு டேஸ்டான ஸ்பெஷல் வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.